ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம விஜய் வந்து காவேரியை எப்படியெல்லாம் லவ் பண்ணோம், அவங்களோட லவ் ஸ்டோரியை பற்றி சொல்கிறாங்க. இங்கே நிவினுமே இருக்காங்க. அதுக்கப்புறம் நிவினுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. குமரன் இருந்துட்டு நீ மட்டும் போ, நான் விஜய் கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஃபுல்லாக நம்ம விஜயும் குமரனும் இருக்காங்க. மறுநாள் காலையில் நம்ம வெண்ணிலாவை நார்மல் வார்டுக்கு மாற்றிடுறாங்க. நம்ம விஜயும் குமரனும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. நம்ம வெண்ணிலா கிட்ட ஒரு நர்ஸு இருக்க சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததுமே குமரன் இருந்துட்டு நம்ம காவேரி ஃபேமிலி கிட்ட போயிட்டு காவேரி மேலே எவ்வளோ லவ் வச்சுட்டு இருக்காரு நம்ம விஜய் அப்படின்றத எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நம்ம காவேரியோட அம்மாவும் அவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயம் காவேரிக்கு தெரிஞ்சால் உண்மையாகவே செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் இந்த விஷயம் ராகினிக்கு தெரிஞ்சால் அவங்க ரெண்டு பேரையும் எப்படி பிரிக்கலாம், இந்த காவேரியை எப்போ வீட்டை விட்டு வெளியே அனுப்பலாம் அப்படின்றத தான் அவங்க பிளான் பண்ணுவாங்க. ஆனால் முன்னாடியே நம்ம காவேரிக்கு நம்ம விஜய் வந்து எவ்வளோ லவ் வச்சுட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம் தெரிய வரணும். நம்ம விஜய் வீட்டுக்கு வந்ததுமே காவேரியை தேடுறாங்க. காவேரி வந்து வீட்டில் இருக்கிறதில்ல, கோவிலுக்கு போயிட்டுருக்காங்க. நம்ம தாத்தா கிட்ட கேட்குறாங்க, இப்போ தாண்டா கோவிலுக்கு போயிருக்காவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரி தேடி கோவிலுக்கே போயிடுறாங்க. இங்கே காவேரி கிட்ட கேட்குறாங்க, நீ நல்லா தூங்கிட்டு இருந்த, நான் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்தேன், நீ படிச்சே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க நான் எதுவுமே பார்க்கலைங்க, அங்கே லெட்டரே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லெட்டர் இல்லையா, அப்போ என்ன இருக்கும் அது, ராகினி தான் ஒரு வேளை ஏதாச்சும் பண்ணியிருப்பா, அவள் தான் கிழிச்சு இது போட்டிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ செஞ்ச விஷயத்த யாருமே எந்த ஒரு பொண்ணுமே செஞ்சுருக்க மாட்டாங்க காவேரி, இன்னும் இன்னுமே உன் மேலே எனக்கு பாசம் அதிகமாக தான் ஆகுது, நம்மளோட காதல் வந்து அதிகமாயிட்டே தான் போகுமே தவிர கொஞ்சம் கூட குறையவே குறையாது. உன்னை விட்டுட்டு என்னால் ஹாஸ்பிட்டலில் ஒரு நைட் ஃபுல்லாக இருக்கவே முடியல, நீ தான் என் உலகம் காவேரி, I love யூன்ற மாதிரி ப்ரப்போஸ் பண்ணிடுறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு பயங்கர சந்தோஷம்.